ஜெயலலிதாவின் ஆன்மா முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உடலில் புகுந்துள்ளது. ஜெயலலிதாவின் அதே சுறுசுறுப்பு, அரசியல் ராஜதந்திரம், சாணக்கியத்தனத்தை கொண்டு மெகா கூட்டணியை அமைத்துள்ளார் முதல்வர். எங்கள் மெகா கூட்டணியை பார்த்து தினகரன் பயந்து விட்டதாகவும், அமமுக வேட்பாளர்கள் போட்டியிடாமல் பின்வாங்குவதாகவும் பாமக, பாஜக, அதிமுக கூட்டணிக்கு வந்த உற்சாகத்தில் பேசியிருக்கிறார் அமைச்சர் RB Udhayakumar. ஆனால் தினகரனோ அதிமுக கட்டி எழுப்பியுள்ள மெகா கூட்டணி ஜெயலலிதாவின் ஆன்மாவுக்கு எதிரான கூட்டணி என்றும், அதிமுக கிணற்றில் விழுவதோடு கூட்டணி கட்சிகளும் கல்லை கட்டிக்கொண்டு கிணற்றில் விழுகின்றனர் என கடுமையான விமர்சனங்களை வாரி இறைத்திருக்கிறார். இது ஒருபுறம் இருக்க, நாளும் நமதே 40ம் நமதே எனவும் தனித்து போட்டி எனவும் பேசி வந்த அமைச்சர்கள் பாமக கூட்டணிக்குள் வந்த பின்பு மெகா கூட்டணி வலிமையால் அதிமுக வெல்லும் என பேச தொடங்கியிருக்கிறார்கள். அமைச்சர்களின் கூடுதல் உற்சாகத்திற்கு காரணம் 21 தொகுதி இடைத்தேர்தலில் பாமகவின் ஆதரவில் அதிமுக களமிறங்கப் போகிறது என்பதுதான் இந்த இடத்தில் கூடுதல் தகவல். அதிமுக மெகா கூட்டணி பலத்தோடு இடைத்தேர்தலை சந்திப்பதுதான் தினகரனை பதட்டமடைய வைத்துள்ளதோ என்கிற கேள்வி முதன்மையாக எழுகிறது. மேலும் ஜெயலலிதாவின் சிலை, நினைவு மண்டபம் என அனைத்து விவகாரங்களிலும் திமுகவை காட்டிலும் ராமதாஸ் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார் என்பது தற்போது நினைவூட்டலாக இருந்தாலும், ராமதாஸின் அதே விமர்சனங்களையே தனக்கான அஸ்திரமாக தினகரன் பயன்படுத்திக் கொள்கிறாரா என்கிற கேள்வி இயல்பாக எழுகிறது. அதிமுக பாமக இயல்பான கூட்டணி என அமைச்சர்கள் பேசி வந்தாலும் ஜெயலலிதாவின் ஆன்மாவை ஸ்டாலினை விட விமர்சன கணைகளை கொண்டு குத்தி கிழித்த ராமதாஸை எப்படி கூட்டணியில் சேர்க்க முடியும்? ஜெயலலிதாவின் விசுவாசிகள் இந்த கூட்டணியை ஏற்க மாட்டார்கள் என்ற தினகரனின் எதிர்வினையையும் இந்த இடத்தில் முக்கிய விவாத பொருளாகிறது.